நான் அவ்வளவு அதிக எடையுடையவன் இல்லை. நான் நடக்கிறப்போ கல்லில் என் பாதங்களுடைய சுவடுகளை விட்டு போகிறதுக்கு.
I walk, I leave
நீங்கள் போய் அவங்க காலை தொடுறீங்க, ஏன்னா அங்கே தான் இருக்கிறதுலேயே அதிகமான ஏற்புத்திறன் இருக்குது அல்லது கொடுக்கறது இருக்குது.
because
அந்த அடிப்படையில் பாதங்கள் அல்லது அதன் முத்திரை பல வித்தியாசமான வழிகளில் உருவாக்கப்படுது.
the feet is
இந்த சன்னதிகளை வீட்டில் வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பேசி பார்க்கணும், அது அவங்களுக்கு என்னவா இருக்குதுன்னு, மேலும் அவங்களுக்கு அது என்ன செஞ்சிருக்குதுன்னு.
people who have what it
நமஸ்காரம் சத்குரு. ஆசிரமத்தில் பல இடங்கள்ல நான் உங்க பாதச்சுவடுகள் கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். மேலும் என் நண்பரின் வீட்டிலும் இதே போல பார்த்திருக்கேன். அதனால நான் கேட்க விரும்புறது என்னன்னா, இவை உங்க பாதங்களோடு அச்சா? அப்புறம் இதை ஒருவரின் வீட்டில் வைத்திருப்பதன் முக்கியத்துவம் என்ன?
நான் அவ்வளவு அதிக எடையுடையவன் இல்லை. நான் நடக்கிறப்போ கல்லில் என் பாதங்களுடைய சுவடுகளை விட்டு போகிறதுக்கு.
You know, in this civilization,
இந்த கலாச்சாரத்தில், இந்த நாகரிகத்தில் அதன் உடல் கூறுகளுக்காக மட்டும் இல்லாமல் அதனுடைய சக்தி உடல் நிலைகளுக்காகவும் நம்ம மனித உடம்பை பார்த்திருக்கிறோம்.
we've human body, not just physiology, for its energetic physiology.
யோகத்தில் பொருள் உடலை போலவே ஒரு மன உடலும் ஒரு சக்தி உடலும் இருக்குது.
As physical body, there is a and the energy, pranamaya.
அது பிராணமய கோஷான்னு அழைக்கப்படுது.
So pranamaya kosha can be in many different,
பிராணமய கோஷம் பல வழிகளில் இருக்கலாம்.
out of these,
இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் இருபது சதவீதத்துக்கு மேலே செயல்பாட்டில் இருந்தா
even a little over twenty percent, you can fine.
நீங்கள் நல்லா வாழலாம். யாருக்கும் உங்ககிட்ட எதுவும் குறையா தெரியாது. அவ்வளவு அற்புதமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்குது.
Wonderful.
நீங்கள் இருபது சதவீத மதிப்பெண்கள் எடுத்தால் நீங்கள் Pass ஆயிடுவீங்க.
If you get you'll pass.
இப்படி நடந்துச்சு.
Shankaran Pillai was in uh,
Sankaran பிள்ளை அமெரிக்கால ஒரு பரீட்சை எழுதினாரு.
United States, and uh,
கணிதத்துக்கான
he's in an entry level exam, M S c in mathematics.
முதுகலை பட்டத்துக்கான நுழைவுத் தேர்வு அது. ஆனா
But little,
கொஞ்சம் அதிகம் இல்லை, அவர் அதுக்காக படிக்கல.
nothing much, not studied for this. So when he gave the test
அதனாலேயே தேர்வுத்தாளை கொடுக்கும்போது அதில் ஒரு நூறு டாலர் நோட்டை சேர்த்து வச்சு ஒவ்வொரு மார்க்குக்கும் ஒரு டாலர்
and wrote one dollar for every mark.
அப்படின்னு எழுதியிருந்தார்.
நூற்றுக்கு நூறு.
Hundred out of hundred.
அதனால தேர்வு முடிவுகள் வெளியான போது தேர்வுத்தாள் திரும்பி வந்துச்சு.
So, results came, the paper sent back,
அவரு அதை திறந்தாரு. டாலர்கள் கீழே விழுந்துச்சு.
dollars fell down. He had put only one, one bill, but many notes fell down.
அவர் ஒரு நோட்டை தான் பின் செஞ்சிருந்தாரு, ஆனா பல நோட்டுகள் கீழே விழுந்துச்சு. அவரு அவற்றை எடுத்து யோசிச்சாரு.
It up and counted, it was seventy-three marks.
அது எழுபத்தி மூணு மற்றும் மதிப்பெண்கள்.
So,
Then the body is such that even over
அதனால சக்தி உடலும் இப்படித்தான். இருபது சதவீதத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக செயல்பட்டா நீங்க முழு வாழ்க்கையை வாழுவீங்க.
you live a complete life. Neither you nor anybody
நீங்களோ அல்லது மற்றவங்களோ எதுவும் குறைபாடு இருக்கிறதா உணர மாட்டாங்க.
Fantastic.
அருமையானது இல்லையா? என்ன ஒரு பரிசு!
What a gift. At twenty functionality, you you're fine.
இருபது சதவிகிதம் செயல்பாட்டோட நீங்க நல்லா இருக்கிறதா உணருவீங்க.
So what is the remaining eighty percent for?
மீதமுள்ள எண்பது சதவிகிதம் எதுக்கு? இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள்ல அவைகள்லாம் என்ன செய்யுது?
What are they doing? Many, many aspects, let us not come to the feet.
பல பல அம்சங்கள் இதுல இருக்குது. அதுக்குள்ள போகாம பாதங்களுக்கு வருவோம். உங்க சக்திகளை ஒரு விதமா செயல்படுத்தி இருந்தா, அப்படி செயல்படுத்தலைனாலும் இது உண்மை.
So if you've activated your energy in a certain way, this is your hands,
உங்களுடைய கைகள், உள்ளங்கைகள் மற்றும் உள்ளங்கால்கள் எப்பவுமே சக்தி ரீதியா ரொம்ப துடிப்பா இருக்கும்.
and so are always energy. You will much more intimacy with somebody just by holding hands rather than doing any other physical things.
பொருள் தன்மையான வேற எந்த செயல்னாலையும் இருக்கிறத விட ஒருவருடைய கைகளை பிடிச்சுக்கிறதாலேயே இன்னொருவருடைய நெருக்கத்தை உணருவீங்க.
Just holding binds you
வெறும் கைகளை பிடிச்சுக்கிறது உங்களை ஒன்றிணைக்குது.
and physically they
ஏன்னா கைகளை பிடிச்சுக்கிறதால சக்தியில ஒரு வகை நெருக்கம் இருக்குது.
hold. Actually, when there is lust,
நிஜத்துல காமம் இருக்கும்போது அங்க பாலுணர்வு இருக்கும்.
when there is love,
ஆனா அன்பு இருக்கும்போது கைகளை பிடிச்சுக்குவோம். ஆமா தானே?
yes, because if you don't know anything about
ஏன்னா இது பத்தியெல்லாம் எதுவும் தெரியலன்னா கூட உள்ளுணர்வுல உங்களுக்கு தெரியும்.
you know this is how you
இப்படித்தான் நீங்க நெருக்கமா உணர்றீங்க. அதனால தான் இந்த கலாச்சாரத்துல நம்ம ஒருத்தரை வரவேற்கிறப்போ கைகள் ஒன்று சேருவது அற்புதமானவற்றை செய்யுது.
that's fantastic.
ஆனா நீங்க இருபது இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதுக்கு பதிலா நீங்க தொண்ணூறு இல்ல நூறு சதவீதம்
You twenty, twenty-seven, if you are closer to over ninety percentage or hundred percent, let's say ninety plus, then your hands
இல்ல கொஞ்சம் தொண்ணூறு plus இருந்தா அப்போ உங்க கைகள் மற்றும் உங்க பாதங்கள் முற்றிலும் வேறுபட்ட திறனுடையதா இருக்கும்.
different capabilities.
இதிலிருந்து தான் இது வந்திருக்குது.
This is
ஏதாவது முனிவர், சாது, யோகின்னு யாரா இருந்தாலும் உங்களுக்கு அவரை பத்தி ஒன்றும் தெரியலனாலும் யாராவது அவர் முனிவர்னு சொன்னா நீங்க போய் அவர் காலில் விழுவீங்க இந்த கலாச்சாரத்துல.
any sage, yogi, anybody, about it. But if somebody
ஏன்னா நீங்க ஏதோ அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க விரும்புறீங்க.
from there, we have come to this, that anybody elderly,
அதிலிருந்து நம்ம இதுக்கு வந்திருக்கிறோம். யாராவது வயது முதிர்ந்தவங்கன்னா நீங்க அவங்க காலை தொடுறது, அப்பா, அம்மா, வேற யாரா இருந்தாலும் பொதுவா பண்டைய இந்தியாவில்
father, mother, generally in People who
ஐந்து சூரிய சுழற்சிகளை நிறைவு செஞ்சிருந்தாங்கன்னா, அதாவது ஏறக்குறைய அறுபது வயசானவங்க, அவங்க மதிப்புள்ளவங்களானாங்க.
were not they not achieved within worthy of, you know,
அவங்க ஒன்றும் இல்லைனாலும், அவங்களுக்குள்ள எதுவும் சாதிக்கலைனாலும் தலை வணங்குறதுக்கு தகுதியானவங்களானாங்க.
even after they've which stage. Because by then life
ஏன்னா அதுக்குள்ள வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட வகையில முதிர்வடையுது.
your energies moved out
உங்க சக்திகள் உங்க உடம்புல சில பாகங்கள்ல இருந்து வெளியே நகர்ந்து உங்க கைகள்லையும் பாதங்களையும் கொஞ்சம் அதிகமா குவிந்திருக்குது.
and
அதனால இந்த கலாச்சாரம் அதை அடையாளம் கண்டு அதை சொல்லுது.
culture if there is
வயது முதிர்ந்தவங்க இருந்தா நீங்க அவங்க காலை தொடணும், ஏன்னா அதுல நன்மை இருக்குது.
touch
யாராவது ஒரு யோகி, ஒரு ஞானி, ஒரு முனிவர் அல்லது யாரா இருந்தாலும் நீங்க அதை கண்டுணர்ந்து அவங்க காலை தொடுறீங்க.
or if you see a sage,
அல்லது ஒரு விக்கிரகத்தை பார்த்தாலும் நீங்க அதோடைய காலை தொடுறீங்க.
you don't go hug a deity,
நீங்க ஒரு விக்கிரகத்தை அணைச்சு முத்தமிடுறதில்ல, சரிதானே? நீங்க போய் அவங்க காலை தொடுறீங்க, ஏன்னா அங்கதான் இருக்கிறதுலேயே அதிகமான ஏற்புத்திறன் இருக்குது அல்லது கொடுக்கறது இருக்குது.
all right, you go because where
அதனால அந்த அடிப்படையில பாதங்கள் அல்லது அதன் முத்திரை பல வித்தியாசமான வழிகள்ல உருவாக்கப்படுது.
so in that the feet
இந்த சன்னதிகளை வீட்டில் வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்க பேசி பார்க்கணும், அது அவங்களுக்கு என்னவா இருக்குதுன்னு, மேலும் அவங்களுக்கு அது என்ன செஞ்சிருக்குதுன்னு.
is created people who have what the important
அதுல முக்கியமான அம்சம் என்னன்னா, எது உங்களுக்கு சாதாரணமா பொருள் தன்மையில நீங்க இருக்கிற இடத்துல கிடைக்காதோ அது உங்களுக்கு கிடைக்குது.
where you live, it is available to you.
இல்லைன்னா நீங்க அதை தேடி போகணும், ஒரு கோவிலுக்கோ இல்ல வேற இடத்துக்கோ.
Go in search of some other place.
ஆனா இது உயிர்ப்பா உங்க வீட்டிலேயே இருக்குது, ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட விதமா பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது.
Well, there are stones
கல்லுல பதிச்ச பாத முத்திரை விபூதியால நிரம்பியது, அது ஒரு விதமா பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
with uh, filled in that way. There is another which is called
இன்னொன்னும் இருக்குது, அது செம்பு அல்லது பித்தளை பாதம், அதுவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
which there's another much more alive.
இன்னொன்னு இதை விட உயிரோட்டமா இருக்குது.
If you want to use
நீங்க சன்னதியை கோவில் மாதிரி பயன்படுத்த விரும்புனா உங்க வீட்லயே உங்களுக்கு மட்டும் இல்லாம மக்கள் வந்து அதை உணர்றதுக்கு அதை பயன்படுத்தலாம். அப்போ அது மாதிரி ஒன்ன வைக்கணும்.
you